Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் திமுகவினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு இள Pugazhendhi அவர்கள். வணக்கம் சார்.
அனைவருக்கும் வணக்கம்.
பிரதமர் மோடி அவர்கள் நேற்று வந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா ரெண்டு மணி நேரம் உரையாற்றுறாரு. அந்த உரையில வந்து பாத்தீங்கன்னா இந்து மதத்துக்கு எதிரான சதி நடந்துகிட்டே இருக்குது, அஹ் அதாவது ஜனநாயகத்தை தழைத்தோங்கிறதுக்கு காரணமா இருக்கிறதே இந்து மதம் தான். காங்கிரஸ் கட்சியினுடைய காங்கிரசினுடைய கூட்டணி கட்சியை சேர்ந்த ஒரு தலைவர் வந்து சனாதனத்தை டெங்கு மலேரியாவோட ஒப்பிடுறாரு அப்படின்னு சொல்லி அர தன்னுடைய அரசியல் ஆதாயத்துக்காக அஹ் இந்து மதத்தை கேலி பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி பிரதமர் மோடி அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. இந்த கருத்து வந்து பாத்தீங்கன்னா அஹ் சட்டமன்ற உறுப்பினரான அஹ் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு மறைமுகமா தாக்குற மாதிரி இருக்குது. இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
முதலாவது சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு அமைச்சர் உதயநிதி, மாண்புமிகு விளையாட்டுத்துறை இளைஞர் நலத்துறை அமைச்சர். அவரு திராவிட இயக்கவாதி. திராவிட இயக்கம், திராவிட முன்னேற்ற கழகம் என்பது சமுதாய அரசியல் மறுமலர்ச்சி கழகம், சீர்திருத்த இயக்கம். அரசியல் சீர்திருத்த கழகம் என்பதுதான் திராவிட முன்னேற்ற கழகம். இதனுடைய பேஸ் கொள்கை. அந்த கொள்கை லட்சியங்கள்ல உதயநிதி வந்து ஒரு கொள்கைவாதியாக முழக்கமிட்டார். ஏன் சொன்னாரு? எதுக்காக? இப்ப மோடி வந்து சனாதனத்தை ஆதரிக்கலாம். ஏன்னா மோடிக்கு வேண்டியவங்க எல்லாம் சனாதனவாதிகள், வர்ணாசிரமவாதிகள். அவங்க எல்லாம் வகுப்புவாதி பிரதிநிதித்துவத்தை ஒத்துக்க மாட்டாங்க. பெண்கள் எல்லாம் படிக்கணும் போகணும் வர்றதுன்றதை ஒத்துக்க மாட்டாங்க. மோடியே மோடி கூட இருப்பவங்களே இப்ப பெண்களை பற்றியெல்லாம் ரொம்ப அசிங்கமாலாம் பேசி நாடு முழுக்க நாசமாகி போனானுங்க. இப்படி அந்த சனாதன வர்ணாசிரமவாதிகளோடு சேர்ந்து இருக்கிறதுனால அவங்க அதை பெருசு நினைச்சுக்கிட்டு பேசுறாரு. ஆனா உண்மை மோடிக்கு தெரியும், மறைக்கிறார். பொய். சனாதன வர்ணாசிரமம் என்பது என்ன? அவ அவன் அப்பந்தொழில பாரு, குலத்தொழிலை செய்கின்றதுல வருது சனாதனம். அப்போ படிக்க கூடாது. பள்ளிக்கூடம் ஸ்கூலுக்கு போய் ஏன் படிக்கிற? படிச்சு என்ன சம்பாதிப்ப? இப்போ ஒருத்தர் சொல்றார், யாரு? மோடி நண்பர்கள் தான், பிஜேபி தான். படிச்சு என்ன பண்ண போறீங்க? உங்க தொழிலை பாத்தீங்கன்னா அதை விட அதிகமா சம்பாதிக்கலாம், சம்பாரிச்சு நீ நல்லா இருக்கலாம், அதனால படிக்காத. எப்படி படிப்பை கெடுப்பது? அவர்கள் முன்னேறிய வகுப்பாருக்கு பத்து சதவீதம் எதுக்கு கொடுத்தானுங்க இடஒதுக்கீடு? தகுதி திறமை என்ற பெயர்ல ஒரு பெரிய கும்பலே ஒரு ஆட்டம் போட்டுட்டு இருக்கும். அந்த கும்பலுடைய நோக்கம் நம்முடைய மக்கள், அதாவது நான் பிராமின்ஸ் தான் படிக்கக்கூடாது, அரசு வேலை வாய்ப்புகளுக்கு போகக்கூடாதுன்ற அழுத்தமா இருந்தாங்க. அதுதான் சனாதன வர்ணாசிரம தர்மம்ன்றது. அதை எடுத்து படிச்சு பார்க்கட்டும், அவங்களுடைய மனுஸ்மிருதியில இருக்கும். முதல்ல படி, படிச்சுட்டு ஆதரிக்கிறியான்னு பாரு. அப்புறம் அதுல எல்லாத்தையும் ஒழிச்சு கட்டி வச்சிருப்பாங்க. ஆகவேதான் எங்களை படிக்கக்கூடாதுன்னு சொல்ற சனாதனம் எதுக்கு?
நாங்கள் எங்களுடைய பெண்கள், எங்களுடைய வாழ்க்கை, எங்களுடைய வாழ்க்கை முறைகள்ல நாங்கள் அடிமைகளாக வாழணும்னு சொல்ற சனாதனம் எதுக்கு? நான் இங்க போகக்கூடாது, நான் அங்க வரக்கூடாது. எதுக்கு வைக்கத்துல ஐயா போய் போறாங்க? நடமாடவே கூடாதுன்றான். நான் பிராமின்ஸ் நடமாடினா தீட்டாயிடும்ன்றான். இன்னைக்கு எல்லாரும் தானே போயிட்டு இருக்காங்க, நாடு நல்லா தானே இருக்கு, ஐயா போராடினார். அப்படிப்பட்ட அந்த சனாதன கொடுமைகளை அழித்தது திராவிட இயக்கம். அப்படி அழித்ததன் காரணம் இன்னைக்கு நம்ம பிள்ளைங்களுடைய படிப்பை பார்த்து அசந்து போறானுங்க. எங்களுடைய தலைவர் தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள் நம்ம அரசு பள்ளியில படிக்கிற பிள்ளைகளுக்கு உயர்கல்வி தருவதிலையும் தனித்திறனை வளர்ப்பதிலையும் திட்டங்களை தரார். இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. அதுதான் திராவிட மாடல். லண்டனுக்கு எல்லாம் போயிட்டு வராங்க நம்ம பிள்ளைங்க. தனித்திறனை வந்து வளர்த்து அதுக்கான சிறப்புகளை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் ஒரு பத்து வருஷத்துல தலைவர் தளபதியினுடைய ஆட்சி தொடர்கின்ற பொழுது தமிழ்நாடு உலகத்திற்கே ஒரு எடுத்துக்காட்டு வரும். ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம பிள்ளைங்க போறாங்க. எல்லாருமே நல்லா படிக்கிறாங்க. இன்ஜினியர்ஸ்ல நம்பர் ஒன்னா இருக்காங்க, டாக்டர்ஸ்ல நம்பர் ஒன்னா இருக்காங்க, அட்வொகேட்ஸ்ல நம்பர் ஒன்னா இருக்காங்க, இன்னும் ப்ரொஃபஷன் எல்லாத்துலயும் இருக்கிறாங்க, எல்லா துறையிலையும். இவனுங்களுக்கு அது கண்ணை உறுத்து. ஏன் இப்படி இருக்குது அப்படின்னும் போது எதுக்கு அது சனாதனவாதிகளுக்கு வர்ணாசிரமவாதிகளுக்கு பிடிக்காம இருக்கலாம். ஏன் மோடிக்கு பிடிக்கல? மோடியும் அவர்களின் அடிமை, அவ்வளவுதான். அந்த கூத்தாடிக்கிட்டு ஒழுங்கா உண்மையை சொன்னார் நம்முடைய உதயா. அவர் சொன்னதனுடைய அழுத்தம் உறுதி. இன்னைக்கு இல்ல மோடி, இன்னும் எத்தனை ஆயிரம் வருடங்களானாலும் நிற்கும். எங்களுக்கு என்ன இதுக்கு பெரிய மகிழ்ச்சி தெரியுமா? எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி, எங்களுடைய தம்பிய, எங்களுடைய உதயாவை, உதயாவின் வார்த்தைகளின் பலம், அதனுடைய கொள்கை உறுதியை நாடாளுமன்றத்தில் எதிரொலிக்க வச்சுட்டார். இன்னைக்கு அவரை வந்து அங்க பேச வச்சுட்ட, நினைவுபடுத்த வச்சுட்ட ஒரு தலைவர்ன்ற, அப்ப எங்க உதயாவை தலைவராகவே ஆக்கி வச்சுட்டார். அதனால எனக்கு ரொம்ப பெரிய மகிழ்ச்சியாகவும் இருக்கிறது. இப்படிப்பட்ட, ஏன்னா மாவோ சொல்லுவார், உன்னுடைய நீ எந்த ஆயுதத்தை எடுக்க வேண்டும் என்று உன்னுடைய எதிரி தான் முடிவு பண்ணுவான். உன்னுடைய எதிரிதான் முடிவு பண்ணுவான். இன்னொன்னு என்ன சொல்லுவாங்க தெரியுமா? அமெரிக்காவில் இருந்தவர் வாஷிங்டன் அவங்களுடைய கருத்துல ஒண்ணு வரும், ஜார்ஜ் வாஷிங்டன் அவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? உங்களுடைய தலைவனை நீங்கள் யார் என்று தேர்ந்தெடுப்பதற்கு உன்னுடைய பகைவர்கள் யாரை தாக்குகிறார்களோ, யாரை சுட்டி காட்டுகிறார்களோ அவர்கள் தான் உனக்கு தலைவனாக இருப்பார்கள்னு அவங்க சொல்லுவாங்க. இன்னைக்கு அதுக்கு ஏத்த மாதிரி தம்பி உதயநிதி ஸ்டாலின் அவர்களை நம்முடைய மோடி வந்து தெளிவா அறிமுகப்படுத்திட்டார். இவர் தாண்டா உங்களுக்கு எல்லாம் வழிகாட்டி, எதிர்காலத்துல இவர் தான் தலைவன் அப்படின்னு நாம சொல்லல, நம்மளுடைய பகையாக, அதாவது கொள்கை பகையாக இருக்கின்ற மிஸ்டர் நரேந்திர மோடி இப்ப அறிமுகப்படுத்திட்டார். அந்த வகையில் அவருக்கு ஒரு நன்றியை நான் சொல்றேன். அதுதான் இதுல சொல்ல முடியும்.
நாடாளுமன்ற உறுப்பினரான ஆ.ராசா அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, பொதுத்துறை நிறுவனங்களை தனியாருக்கு ரெண்டு பேர் வித்துடுறாங்க, ஆனா அந்த ரெண்டு பேர் வாங்குறவங்களும் ரெண்டு பேரா இருக்கிறாங்க, அவங்க பேரை நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது பற்றி உங்க கருத்து?
ரெண்டு பேர் கொடுக்கிறவங்க யாரு? மோடி அண்ட் அமித்ஷா. இந்த ரெண்டு பேருக்கு என்ன வேலை? பொதுத்துறை நிறுவனங்களை விற்பது. லாபகரமாக, அரசாங்கத்தில் லாபகரமாக இருப்பது மட்டும் இல்லாமல் பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை தருகின்ற பொதுத்துறை நிறுவனங்களை தனியாருக்கு இவன் ரெண்டு பேரும் விற்கிறது. யாரு ரெண்டு பேர் வாங்குறது? அதானி என்ன அம்பானி. முடிஞ்சு போச்சு. அததான் அழகா ராசா சொன்னார், தனக்கே உரிய திறமை. ராசா வந்து very good orator, I know for the past forty years, very good orator, நல்ல பேச்சாளர். அந்த பேச்சுல கூட அறிவுபூர்வமான ட்விஸ்ட் எல்லாம் இருக்கு பாருங்க. அவரு இதை நினைவுபடுத்தி அதை அங்க வந்து சொன்னார், இந்த ரெண்டு பேரு விற்கிறது, இந்த ரெண்டு பேர் வாங்குறது. அவங்க பேரை சொன்னா அவை குறிப்பிலிருந்து நீக்குவாங்க. இப்ப அவை குறிப்பிலிருந்து நீக்கிறதுக்கு ஒண்ணும் கிடையாது. இதெல்லாம் வந்து டெக்னிக்கலா அழகா அதை வந்து பதிவு பண்ணாங்க. அந்த ரெண்டு பேர் வாங்குறாங்கன்னு எதுக்காக அதை சொன்னார் தெரியுமா ராசா? அதான் முக்கியம். அதுல இருக்கக்கூடிய சமூக நீதி, அதில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் அனைத்தும் என்கின்ற திராவிட மாடலின் தத்துவார்த்தம், அதில் இருக்கக்கூடிய ஐயா தந்தை பெரியாரின் கருத்துக்கள், அதுல வந்து நாலு பேரு பேச, இந்தியா முழுவதும் திராவிட மாடல் இப்ப பேசப்படுது. காரணம், இப்படிப்பட்ட கழகத்தினுடைய முன்னணி வீரர்களாலும் முன்னணி தலைவர்களாலும் பேச்சுக்கள் மூலமாக. அதனால்தான் எங்களுடைய தலைவர் மாண்புமிகு முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள் திராவிட மாடல் கருத்து இனிமே இந்தியா முழுவதும் போகும், நீங்க வேணா பாருங்க, ஏன்னா சமூக நீதினார். இப்ப ராசா இதை வந்து அங்க பேசியிருக்காரு. ராசா அங்க பேசியிருக்கும் பொழுது ஒரு கருத்து வருது, தனியாருக்கு ஏன் கொடுக்கலாம், இடஒதுக்கீட்டை ஒழிக்கலாம். பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி எல்லா பிரிவுகளிலும் இருக்கின்ற இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு என்பது இடஒதுக்கீடு என்பது கிடையாது. ஓ, அதுக்கு தகுதி திறமணி எதையோ ஒண்ணு வச்சுக்கிட்டு நம்ம மக்களை வேலை வாய்ப்பை கெடுக்கிற வேலையில சனாதன வர்ணாசிரமத்தினுடைய வேலையை மோடி செய்கிறார், அமித்ஷா செய்கிறார். இவங்க ரெண்டு பேரும் அதை அற்புதமா பாத்துக்கிறாங்க. அதான் சனாதன வர்ணாசிரமம். எப்படி பாருங்க, அங்க ஒரு கருத்து, நாங்கள் சனாதனத்தை இவர் எதிர்க்கிற வரை நாங்கள் விட மாட்டோம். அப்ப சனாதனத்தை ஆதரிக்கிறோம். சனாதனத்தை அவர்கள் ஆதரிக்கிறாங்கன்னா இடஒதுக்கீடு வேணான்றாங்க. வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தினுடைய எதிரியாக இருக்கின்ற இந்த நபர்களுடைய சுய ரூபம் வெளியில வந்தது. அதை வெளிக்கொண்டு வந்தது ராசா. அதனால ராசாவுக்கும் நம்முடைய பாராட்டுக்களை சொல்லலாம். இது நாட்டு மக்களுக்கு தெரிவிக்க வேண்டியது. தனியாருக்கு கொடுப்பதன் மூலமாக இடஒதுக்கீட்டை அளிக்கிறார்கள்.
அதுவும் இல்லாம பாசிச கொள்கையை கொண்டு அவங்க வந்துட்டு சிறுபான்மையினரையும் பட்டியலினத்தவர்களையும் ஒடுக்க பாக்குது இந்த பாஜக அரசு. குடியரசுத் தலைவர், சபாநாயகர் எல்லாருமே வந்துட்டு தன்னுடைய கண்ட்ரோல்ல வச்சுட்டு ஒரு சர்வாதிகார போக்கோட நடந்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அவரு பேசியிருக்கிறாரு. அது எப்படி எப்படி பாக்குறீங்க?
அதான், அதாவது உங்களை சமாதானப்படுத்தணும், அவரை திருப்திப்படுத்தணும், இவரை ஒழுங்குபடுத்தணும். நாளைக்கு ஓட்டுக்கு இதெல்லாம் தேவை. அதுக்காக பொம்மைகளாக பிடிச்சு வைப்பாங்க. அதுக்காக யாரோ ஒருத்தர் ஒரு ஆளை பிடிப்பாங்க. முர்மு இருக்காங்க, அந்த அம்மா வந்து அவங்க பாட்டு இருந்தாங்க, அவங்கள வந்து பிரசிடென்ட் ஆக்குறாங்க. யாருமே நினைச்சிருக்க முடியாது. ஆஹா, எங்க மோடியை பார்த்தீங்களா, அப்படியே எஸ்பிக்கு மலைவாழ் பெண்ணுக்கு அப்படியே பழங்குடியினரை சேர்ந்தவங்களுக்கு அவங்கள பிரசிடென்ட் யார் ஆக்குவா, யார் அவங்கள ஆக்குவான்னு பேசுறதுக்காக அவங்களுடைய பணத்தை மட்டும் பெருசா போட்டு அவங்கள உட்கார வச்சுட்டு அவமானப்படுத்து. இந்தியாவினுடைய குடியரசு தலைவர் என்பவர் அரசியலமைப்பு சட்டத்தின் முழு அதிகாரம் பெற்ற முதன்மையானவர். அவங்க தான் பார்லிமெண்ட்டை திறக்கணும். புது பார்லிமெண்ட்டை கூப்பிடவே இல்லை. இவனுங்க கட்டினானுங்களே, கொள்ளைச்சானுங்களே, ஆயிரத்தி எண்ணூறு கோடியில ஒரு கோயிலை கட்டி இன்னைக்கு ஒழுது ஒழுகுத ராமன் தலையிலேயே தண்ணி ஊத்துது. அங்க இருந்து தண்ணி வெளியில போறதுக்கு வழி இல்லைன்னு தலைமை அர்ச்சகர்கள் கத்துறாங்க. எங்களை கேட்காமலே கருவறைகள்லாம் கட்டினாங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இப்படி ஆயிரத்தி எண்ணூறு கோடியில எத்தனை கோடியை வந்து ராமன் பேரை சொல்லி திருடினானுங்களோ தெரியாது. ராமனையும் ஏமாத்திட்டானுங்க, இங்கேயும் ஏமாத்திட்டானுங்கன்ற மாதிரி அந்த வேலையும் அங்க செஞ்சார்கள். இங்க முர்மு அவர்கள் ஒரு குடியரசுத் தலைவரா பாரு, எஸ்டியா பாக்கணும், அவங்கள பழங்குடியின பெண்ணாக பார்க்கலாம். அவங்க வரக்கூடாது, அவங்க வந்து அந்த இதை வந்து முதல்ல தொடக்கூடாதான், அவங்க அதை செய்யக்கூடாதான், மரபையே நாசமாக்குகிற பாவி. அப்ப அதுக்கே அவங்கள உட்கார வச்ச, உட்கார வச்சு இப்படிய நான் அவமானப்படுத்தலாமா? அங்கேயும் கூப்பிடல, இங்கேயும் கூப்பிடல, எங்கேயுமே அவங்களுக்கு அழைப்புதல் கூட கிடையாது. அப்புறமா உட்காந்துக்கலாம், அப்படியே ஏந்திரிக்கலாம், பார்க்கலாம், எல்லாத்தையும் கையெழுத்து போடலாம், அவ்வளவுதான் அவங்க வேலை. அந்த மாதிரி அவமானப்படுத்தி தான் வச்சிருக்கானுங்க. அவங்க எஸ்சியாக இருந்தாலும் எஸ்டியாக இருந்தாலும் பிசி எந்த நிலை இருந்தாலும் அவங்களுக்குன்னு அந்த சனாதன அதர்மத்துல இருக்கக்கூடிய நிலைப்பாடு இருக்குல்ல, அதுல வச்சுக்குவானுங்க. அதுல வச்சுக்கிட்டு அதுக்கு மேல ஒண்ணும் செய்ய மாட்டான், கிட்டைக்கும் வரமாட்டான். அதுக்குதான் அது உதாரணம்.
பாஜகவினுடைய தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வந்து ராகுல் காந்தி வந்துட்டு பேசுற போது ரொம்ப எல்லாத்தையுமே ரொம்ப தவறா பேசிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எப்படி பாக்குறோம்னா, தமிழ் இசை வந்து தமிழ் இம்சை. அது கொஞ்ச நாளா தமிழ் இசை இல்ல, தமிழ் இம்சை. பதவி வேணும், அலைச்சல். அது யூனியன் கவர்மெண்ட்ல மினிஸ்டர் ஆயிடணும், வெறி பிடிச்சி அலைஞ்சாங்க. எம்பி ஆயிடணும், அதான் ஆயிடணும், ஓட்டு கிட்டுன்னு என்னமோ பிஜேபினா என்னமோ பெரிய இதுன்னு நினைச்சுக்கிட்டு அலைஞ்சது, எதுவுமே கொடுக்கல. இப்ப மறுபடியும் மாநிலங்களவையில பூந்து போயிடணும்னு பாக்குறாங்க. அதுக்காக நிமிஷத்துக்கு நிமிஷம் பேசிட்டு உட்கார்ந்துருக்காங்க. இது அவங்க வேலை கிடையாது. அந்த அம்மையார அவங்க வேலையை பார்க்கலாம் ஒழுங்கா. கவர்னர் வேலையை ஒழுங்கா பார்க்காம கரப்ஷன் சார்ஜ் மேல இருக்கு இப்ப தமிழ் இம்சைக்கு. ஆனா அதையெல்லாம் தூக்கி கெட்டால வச்சுட்டு இப்ப வந்து ராகுலை பத்தி அவங்கள பத்தி எல்லாம் பேசிட்டு இருக்கு. ஒண்ணு மட்டும் சொல்றோம், தமிழ் இம்சைய நீங்க புரிஞ்சுக்கங்க.
யாராக இருந்தாலும் சரி, ஏன்னா அவங்க தந்தையார்லாம் தமிழ்நாட்டுல மிகப்பெரிய அரசியல்வாதி, காங்கிரஸ் தலைவர்களா இருந்தவர், எல்லாருமே எல்லாருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட மரியாதைக்குரிய ஒரு குடும்பத்துல இருந்து வந்துட்டு இவ்வளவு கீழாக ஒரு மக்க ரகமான கட்சியில போய் சேர்ந்துக்கிட்டு அவன் காஞ்சிபுரத்துக்கு இந்த அம்மா யாரு போக சொன்னான். காஞ்சிபுரத்துக்கு போனா காஞ்சி மடத்துல இது வந்து தொடக்கூடாது, ஞாபகம் வச்சுக்க. நீ மினிஸ்டரா இருக்கலாம், நீ அவரா இருக்கலாம், இவரா இருக்கலாம், சனாதனத்துல நான் தான் ஃபர்ஸ்ட். எதுக்காக சனாதனம் இந்த வர்ணாசிரமத்தை ஒழிக்கணும், அது கொரோனா மாதிரின்னு எங்க தம்பி பேசினாரு. அதனுடைய அர்த்தத்தை இதுல சேர்த்து சொல்றேன் உங்களுக்கு. இந்த அம்மா போகுது, அங்கேயே உட்கார வச்சுட்டாங்க ஒரு இடத்துல. அதுக்கு மேல சூத்திரர்கள் எல்லாம் போகக்கூடாது, பெண்கள் எல்லாம் இதுக்கு மேல போகக்கூடாது, தெரியுதா? இங்க உட்காரு. எல் முருகன், அந்த எல் போர்டு முருகன், அந்த ஆளு ஏன்னா இப்படி தெரியுறாரோ தெரியல. அந்த ஆளு அவர் கதவுக்கு வெளியில அந்த ஆளு நிறுத்திட்டு இவன் ஒருத்தன் வந்துட்டு சால்வைய தூக்கி போடுவான், இவங்க புடிச்சுக்கணும். ஏன்னா இந்த பக்கத்தை அவன் புடிச்சு இந்த பக்கத்தை இவங்க புடிச்சா தீட்டாயிடும். அதனால தொட்டு அதை தொட மாட்டாங்க. அந்த மாதிரி அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தினா பரவாயில்ல, என்னுடைய விதி என்னுடைய தலையில அதுதான் எழுதிருக்கு, அவங்க துப்புனா கூட நான் தொடச்சிக்குவேன் அப்படின்னு மானங்கட்டு போய் சுயமரியாதை இழந்து போய் இந்த மண்ணுல, திராவிட மண்ணுல தந்தை பெரியார் தந்த அந்த சுயமரியாதை வாழ்வே சுக வாழ்வுன்னு மகளிருக்கு பெரும் ஒரு உணர்வுகளை உருவாக்கி தந்த அந்த மாபெரும் தலைவன் வாழ்ந்த பூமியில இருந்துட்டு அங்க போய் அவன் அசிங்கப்படுத்துறான், அதையும் சிரிச்சுக்கிட்டு ஒரே சந்தோஷம். இப்படிப்பட்ட மனநிலை இருக்கிறவங்க அப்புறம் எப்படி பேசுவாங்க? இவங்களாம் ராகுல பேசுறதுக்கு தகுதியே கிடையாது. ராகுல் பேசக்கூடிய அளவிற்கு இவங்களுக்கு அந்த தரமும் கிடையாது. ஏனென்றால் தகுதியிலும் தரத்திலும் தானே கீழே போய் விழுந்தவங்க. இனிமே அவங்க வந்து வெளியில வருவாங்கன்னு சொல்ல முடியாது. ஒருவேளை பிஜேபி காரர்களுக்கு அப்படிப்பட்டவங்க தான் தேவையா இருக்கும், பிடிக்கும். அதனால ஏதாவது ஒண்ணு தூக்கி இப்படி தூக்கி போடுவான் பதவி, அதை புடிச்சுக்கிட்டு வேணா சந்தோஷப்படலாம். அவங்களுடைய பேச்சுக்கெல்லாம் முக்கியத்துவம் தர வேண்டிய அவசியமே இல்லை. விளம்பரத்திற்காக அழைச்ச அந்த பேட்டி.
உங்க நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
அனைவருக்கும் வணக்கம், நன்றி.